Hi, welcome to my channel Yami Kitchen. நமக்கு பயங்கரமாக பசிக்கும் போது ஏதாவது டேஸ்ட்டாக சாப்பிடணும்னு நினைப்போம், அதுவும் நல்லா ஃபில்லிங்காக இருக்கணும்னு நினைப்போம். அந்த நேரத்தில் இதை சாப்பிட்டா டேஸ்ட்டாகவும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும், வயிறும் நல்லா ஃபில் ஆகும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச பிரெட் ஆம்லெட் ரெசிபி தாங்க. ஒரு ஈஸியான பர்ஃபெக்டான breakfastrecipe, ரொம்ப குயிக்காக பத்து நிமிஷத்தில் செய்யக்கூடிய ரெசிபி, சமைக்க தெரியாதவங்க கூட ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபி இது. இன்றைக்கி நம்ம ஸ்ட்ரீட் ஸ்டைலில் பிரெட் ஆம்லெட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? முதல் நம்ம இதுக்கு சாண்ட்விச் சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு மிக்சிங் ஜாரில் நாலு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நாலு பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, அரை டீஸ்பூன் சர்க்கரை, அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு கப் மல்லி, ஒரு கப் புதினா நல்லா ஃப்ரெஷ்ஷானதாக நல்லா கழுவி சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே அரை எலுமிச்சம்பழத்தை இதில் நல்லா புளிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போது இதை நல்லா தண்ணி எதுவுமே சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டால் ஒரு டீஸ்பூன் தண்ணி மட்டும் சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துட்டா பிரெட் மேலே ஸ்ப்ரெட் பண்ண முடியாது. பாருங்க, இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிட்டு தண்ணியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஆம்லெட்க்கு ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு நான் மூணு முட்டை எடுத்திருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான முட்டை எடுத்துக்கோங்க. இந்த மூணு முட்டையும் நல்லா உடச்சி ஊற்றிக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான முட்டையில் செஞ்சால் தான் ஆம்லெட் நல்லா வாடை இல்லாமல் இருக்கும். பட் இது ஃப்ரெஷ்ஷான முட்டையான்னு கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். கடையில் நம்ம என்ன கொடுக்குறாங்களோ அதை தான் நம்மளால் வாங்கிட்டு வர முடியும். நான் உடச்சி ஊற்றின மூணு முட்டையுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. இப்போது கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், இதுக்கு தேவையான உப்பு சேர்த்து இப்போது இதை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா பீட் பண்ணதும் இதில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன சைஸ் தக்காளியை நல்லா பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாயை நல்லா பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்புறமா கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கோங்க. இப்போது மறுபடியும் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது இதை நல்லா பீட் பண்ணி விட்டதும் இப்போ ஸ்டவ்வில் நல்லா பெரிய தோசைக்கல்லாக வச்சு தோசைக்கல்லை நல்லா சூடுபடுத்துங்க. தோசைக்கல்லை நல்லா சூடு இருந்ததும் கொஞ்சமாக பட்டர் போட்டு பட்டர் நல்லா இலகி வந்ததும் ரெண்டு ப்ரெட்டை வச்சு நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க.
பட்டர் நல்லா இலகிடுச்சு. ரெண்டு ப்ரெட்டையும் வச்சு நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, கருகிடும். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க. பிரெட் ஆம்லெட்க்கு ப்ரெட்டை இப்படி டோஸ்ட்டு செஞ்சு தான் செய்யணும்னு அவசியம் இல்லைங்க. ப்ரெட்டை டோஸ்ட் பண்ணாமையும் செய்யலாம், அப்படியும் நல்லா தான் இருக்கும். பட் இப்படி டோஸ்ட் செஞ்சு செஞ்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால தான் இப்படி செய்கிறேன். இந்த ரெண்டு ப்ரெட்டும் இப்போ நல்லா டோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். எடுத்துட்டு இப்போ அதே தோசைக்கல்ல இன்னும் கொஞ்சம் பட்டர் சேர்த்து, இதுக்கு பட்டர் தான் சேர்க்கணும்னு அவசியம் இல்லைங்க, எண்ணெய் கூட சேர்க்கலாம். பட்டர் நல்லா இலகியதும் இந்த முட்டை கலவையை இதில் ஊற்றிக்கோங்க. சிம்மில் வச்சுட்டே செய்யுங்க. முட்டையை நல்லா தோசைக்கல்ல ஊற்றிட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு இப்போ டோஸ்ட் பண்ணி வச்சுருந்த ரெண்டு ப்ரெட்டையும் இந்த முட்டை மேலே வச்சு நல்லா திருப்பி விடுங்க. அப்போ தான் முட்டை ப்ரெட்டோட எல்லா பக்கமும் பிடிக்கும். இதெல்லாமே நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு செய்யணும், இல்லாட்டி ஆம்லெட் கருகிடும். நல்லா திருப்பி திருப்பி விடுங்க. அப்போ தான் முட்டை எல்லா பக்கமுமே நல்லா ஸ்ப்ரெட் ஆகும். இப்போது நம்ம செஞ்சு வச்ச சாண்ட்விச் சட்னியை இந்த ரெண்டு பிரெட் மேலேயும் ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. பாருங்கள், சாண்ட்விச் சட்னி நம்மளால் எப்படி நல்லா ஸ்ப்ரெட் பண்ண முடியுதுன்னு. நம்ம தண்ணி சேர்க்காம இதை அரைச்சக்காக தான் இது நம்மளால் நல்லா ஸ்ப்ரெட் பண்ண முடியுது. தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா இப்போ நம்மளுக்கு ஸ்ப்ரெட் பண்ண ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணியதும் ஆம்லெட்டை நாலு பக்கமும் நல்லா மடித்து திருப்பி போட்டுக்கோங்க. இந்த இடத்துல தான் கொஞ்சம் கவனம் தேவை நமக்கு, இல்லாட்டி ஆம்லெட் பிஞ்சிடும். திருப்பி விட்டு ஸ்டவ்வில் ஒரு ஒரு நிமிடத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஆம்லெட்டை எடுத்துருங்க. அவ்வளோதாங்க, ஸ்ட்ரீட் ஸ்டைலில் பிரெட் ஆம்லெட் ரெடி. இப்போது உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு டெக்கரேட் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணுங்கள். நான் இந்த ஷேப்பில் கட் பண்ணி கெச்சப் வச்சு ஸ்மைலி மாதிரி டெக்கரேட் பண்ணியிருக்கேன். நல்ல ஸ்பைசியாக ஸ்ட்ரீட் ஸ்டைலில் பிரெட் ஆம்லெட் செம்மையாக இருக்குது. நீங்களும் இதே அளவுகளோடு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேல் ரோட்டு கடைக்கு பிரெட் ஆம்லெட்காக போகவே மாட்டேங்க. வீட்டிலையே அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, டின்னருக்கு, ஸ்நாக்ஸ்க்கு இப்படின்னு எப்போ வேணாலும் செஞ்சு சாப்பிடலாம். வாய்க்கு நல்ல ருசியும் வயிற்றுக்கு நல்ல ஃபில்லிங்கும் கொடுக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நம்ம ஒரு வேறொரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.